வணக்கங்கம்மா.
வணக்கம்.
இந்த கருணை விநாயகரை பற்றி சொல்லுங்கள். எத்தனை வருடங்களாக வந்து இங்கே வணங்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இந்த ஊர் வரும்போது 85இல் வந்தோம். 85லேருந்து இந்த கருணை விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கோம்.
இந்த விநாயகரை பற்றி சொல்லுங்கள்.
விநாயகர் சக்தி வாய்ந்த விநாயகர். வர பக்தர்களும் நல்லா அருள் பாலிக்கிறார். நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சு கொடுத்துட்ருக்கார்.
சொல்லுங்கம்மா.
விநாயகர் இல்லைன்னா எங்களுக்கு எதுவும் இல்லை. வர முடியலைன்னா கூட அவரை நினச்சி தான் இருப்போம்.
நீங்கள் இந்த கருணை விநாயகரை எத்தனை ஆண்டுகளாக இங்கே இந்த கோயில் வந்துட்டு இருக்கீங்க?
இந்த 30-35 வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
35 ஆண்டுகளா?
பேரனே சின்ன குழந்த பிறந்ததே இந்த கிணத்துல உழுந்து வாரினதே அந்த விநாயகர் தான் எங்களுக்கு பிழைக்க வச்சு கொடுத்தார்.
அப்படியா? கிணத்துலேயே விழுந்தீங்க.
இந்த ஒரு கிணறு இருந்தது இங்கே.
சரி.
அப்போ அந்த ஒரு பூக்கார ஆயாவும் இருந்தது.
ம்.
அந்த ஆயா தான் கிணத்துல குதித்து தூக்கி குழந்தைய கொடுத்தது. அவனுக்கும் கல்யாணம் ஆகி நல்லபடியாக இருக்கான்.
காப்பாற்றியது கருணை விநாயகர்.
ஆமாம், கருணை தான்.
அவருடைய கருணை தான். நிச்சயமா.
வந்தாலும் வரலனாலும் கருணை விநாயகரை நினைக்காத நாள் இல்லை. கருணை விநாயகர் தான் எங்களுக்கு துணை.
இந்த 35 ஆண்டுகளாக அந்த விநாயகர் சதுர்த்திக்கு இங்கே வந்துருக்கீங்க.
35க்கு மேலே எங்கள் பேரன் வளர்ந்தது 35 30 வருஷமாக.
அதுக்கும் மேலே. சரி
இதுக்கு முன்னாடியே 10 வருஷத்துக்கு முன்னாடியே கருணை விநாயகர்.
சரி, நன்றி.
நன்றி.
கருணை விநாயகரை பற்றி சொல்லுங்க. எத்தனை ஆண்டுகளாக வந்து இந்த வேளச்சேரி பகுதியில் வந்து அருள் பாலிக்கிறார்?
அன்பான பக்தர்களுக்கு வணக்கம். 1972ஆம் ஆண்டு முதல் கருணை விநாயகர் இந்த பகுதியில் மக்களுக்காகவே வந்து அமர்ந்திருக்கிறார். மக்கள் குறைகளை தீர்ப்பதற்காகவே அவர் கருணை விநாயகர் என்ற பெயரில் இருந்து கொண்டு வருகிறார். மக்களோட தேவைகள் அனைத்தையும் அவர் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு இன்று வரை இந்த பகுதியில் எந்த ஒரு சூழ்நிலையும் கருணை விநாயகா என்று அழைத்தால் அவர் அவர்களுக்கு அருள் புரிகிறார். அதனால் கருணை விநாயகர் என்றும் அவர் சிரஞ்சீவியாக இருந்து மக்களை, ஆஞ்சநேயர் எப்படியோ அதே போல் கருணை விநாயகரும் சிரஞ்சீவியாக இருந்து மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நான் பிரார்த்தனை செய்வது, காலத்துக்கும் ஆரோக்கியம் கொடுத்தால் அவருக்கு பணிவிடை செய்ய கடைப்பட்டுள்ளேன். எனக்கு என்ன தேவை இருந்தாலும் அவரிடம் கூறினால் அவர் அதை பார்த்து கொண்டிருக்கு, தேவையுள்ள காரியங்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை உயிர் இருக்கிற வரைக்கும் எனக்கு அவரை மறக்க இயலாது. காரணம் என்னவென்றால், என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டத்தில் இருந்த நேரத்துலையும் கடவுள் மனுஷ ரூபம் என்ற ரூபத்தில் அவர் எல்லாமே பண்ணி கொடுத்து என் பொண்ணு கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அது யாருமே எதிர்பார்க்கலை, எல்லாரும் நடக்காதுன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை அவர் கை கொடுத்து என்னை காப்பாற்றி இன்றைக்கி இந்த அளவுக்கு இவர்கிட்டே 40 வருஷமாக இவர்கிட்டே இருக்கிற அளவுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு. அவரோடு இருந்து போனோன்னு உள்ளது என் மனசார ஆசை. பக்தர்களுக்கு தேவையானது என்ன வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை பூர்த்தி செய்து கொடுப்பார். மனசார அவரை வேண்டணும். வேண்டுனா என்றைக்கும் அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவர் பார்த்துப்பார். அதுதான்
இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றி சொல்லுங்க.
விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஒரு நாள் அவருக்கு பிறந்த நாள் மாதிரி. அதனால் பக்தர் அனைவரும் வந்து அன்னைக்கு வழிபட்டால் ஒரு ஆண்டுக்குள்ள ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் அவர் வழங்குவார் என்றது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்தில் அனைவரும் வந்து கருணை விநாயகரையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் விநாயகர் சதுர்த்தி என்றது மிக மிக சிறப்பான ஒரு விசேஷம். அதனால் அன்னைக்கு வந்து எந்த தேவைகள் கேட்டாலும் மனசார வாரிக்கோழி அவர் பக்தர்களுக்காக செய்வார். அதில் எந்த குறையும் இருக்காது. 100% மேலே தான் சொல்லணும் கருணை விநாயகரை பொறுத்த வரைக்கும். வேண்டுதல் மக்கள் மனசார சமர்ப்பித்தால் அவர் மனசார பார்த்துப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம நம்பிக்கையாக கருணை விநாயகர் இருக்கிறார், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக நம்ம இருக்கணும். அந்த நம்பிக்கைக்கு நம்ம இருந்தால் அவரும் நமக்கு எந்த குறையும் இல்லாமல் நம்மளை பார்த்துப்பார். அதனால் பக்தர் அனைவரும் சுபிஷமாக இருக்கணும்.
கருணை என்கிற பெயர் சொல்லுங்க.
கருணாநாயகரை வந்து வணங்கணும். எந்த நோய் நொடி இல்லாமல் சுபச்சோடத்தோடு இருக்கணும்னு நான் கருணை விநாயகர்கிட்ட பிரார்த்தனை டெய்லி செய்கிறேன். அனைவரையும் ஒரு 105 பேரோட பேரில் சொல்லி டெய்லி பூஜை நடந்துட்டு தான் இருக்குது. பக்தர்களால் முடிஞ்சது அவர்கள் வந்து கருணை விநாயகருக்கு என்ன தேவையோ செய்து கொண்டு இருக்காங்க. ஒரு குறையும் இல்லாமல் எல்லா வருஷமும் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக நடக்குது.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதனால் மக்கள் அனைவரும் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு கருணை விநாயகர் அருள் புரியணும்னு, அவரோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
கருணை விநாயகர்ங்கிற பேர் எப்படிங்க வந்தது?
கருணை விநாயகர்னா என் தகப்பனார் பேர் கருணாகரன். அவரோட இதில் கருணை மக்களுக்கு கிடைக்கணும், பிரார்த்தனை செய்தால் மக்களுக்கு தேவையான அருள் கிடைக்கணும். அதனால் கருணை விநாயகர் என்ற பெயரை என் தகப்பனார் வைத்துள்ளார். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் அதை கருணை விநாயகர் பூர்த்தி செய்து கொடுப்பார். அதனால் கருணாமூர்த்தி என்று கருணை விநாயகர் அவரை மனசார நம்ம குழந்தைய மாதிரி அவரை நேசித்தோன்னா அவரும் நமக்கு தேவையானது என்னவோ அது செய்வார்.
கருணையோட பூர்த்தி.
நோய் நொடியோடு யார் வந்தாலும் அந்த நோயை அவரால் சொல்லி அவரை மனசார பிரார்த்தனை பண்ணால் அந்த நோயை மாற்றி கொடுக்குறாரு. அது என்றைக்கும் ஆஸ்பத்திரி பக்கம் போகாத அளவுக்கு என்னை கொண்டு போய் என்னை காப்பாற்றி கொண்டு வந்துன்னுக்கிறேன். எனக்கு எந்த அடிபட்டு எது வந்தாலும் அவரோட விபூதி தான் நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். அதனால் அவர் நமக்கு மாதா பிதா குரு தெய்வம் போல் இன்றைக்கி எல்லாமே அவர் தான் கருணை விநாயகர். அதனால தான் காலையில் 3 மணிக்கு எழுந்து 3:45 மணிக்கு இதுக்குள்ளே வந்து அவருக்கு நம்மளால் முடிஞ்ச தொண்டை செய்துன்னு இருக்கிறேன். டெய்லி ஆரோக்கியம் கொடு, உனக்கு வந்து நான் பணிவிட செய்கிறேன்னு டெய்லி அவர்கிட்ட வேண்டுறதே அதுதான். அதனால் கருணாமூர்த்தியை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் சுபட்சமாக குடும்பத்தோடு இருப்பீங்கன்றது 100% நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கு எந்த குறையும் வராது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.